Hi hello friends, welcome to fun time world. எனக்கே மறந்துடுச்சு, ஏன்னா நம்ம தருண் சுந்தர் கிச்சன், தருண் சுந்தர் ஃபேமிலிங்கிறதா ஞாபகம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சங்கரி. என் பேர் சங்கரேஸ்வரி, சங்கரின்னு கூப்பிடுவாங்க. என்னுடைய முதல் சேனல் வந்து தருண் சுந்தர் கிச்சன்னு போட்டிங்கனாலே வந்துடும். டி போடுங்க, டி போடாதீங்க. தருண் சுந்தர் கிச்சன் போட்டிங்கன்னா நம்ம சேனல் வரும். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்ட வரப்போகிறாங்க. இன்னும் ஒரு 3000 தான் இருக்குது. இது வந்து என்னோடய புது சேனல். இப்படியே நான் ஒரு 2-3 சேனல் வந்து ரெண்டாவது சேனல் ஓப்பன் பண்ணேன். அது ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு அது வந்து டெலீட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னு எனக்கே தெரில. வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி வரும், பண்ணுவேன், மறுநாள் விடிஞ்சு பார்த்தா டெலீட் ஆயிரும். அதனால் இந்த சேனலில் நான் வெரிஃபிகேஷன் பண்ணாமே இருக்கேன். தம்ப்நெயில் நான் செட் பண்ண முடியாது. அந்த வெரிஃபிகேஷன் வருது, அது பண்ணாதான் நான் தம்ப்நெயில் செட் பண்ண முடியும். அதனால் நான் வந்து என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான். நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு சேனல் இருக்குது, இது ரெண்டாவது சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலோட ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க. இங்கே உள்ளவங்க அந்த சேனலையும் போய் பாருங்கள். இது வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம், விளாத்திக்குளம் வட்டம், ஒரு கிராமம், புதூர்னு ஒரு கிராமம். இப்போ நான் வந்து திருமணமாகி கும்பகோணத்துக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 1.5 வருஷமாக ரன் பண்ணி இப்போ தான் ஒரு அளவுக்கு இப்போ தான் வருது, வளர்ந்து வரும் சேனல்னு வச்சுக்கலாம். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பாத்திரம் வியாபாரம் பார்க்குறாங்க. இதுதான் என்னுடைய சுயசரிதை. இனிமேல் நம்ம அடுத்து வர்றதில் நிறைய பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.